அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பதினொன்றாம் வகுப்பு ரிசல்ட் எப்போது வரும் நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் இப்போது நமக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான முறையில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டேட்டுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து எப்படி செக் பண்ணலாம், இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கான ரெஜிஸ்டர் நம்பர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெஜிஸ்டர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணணும். ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதில் எங்கே ஸ்லாஷ் போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் போட்டு கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணணும். ஸ்லாஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போடுங்க. டேட்டு, மந்த்து, இயரு இந்த மாதிரி போட்டால் தான் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிசல்ட் வந்து செக் பண்ண முடியும். செக் பண்ணிவிட்டு கெட் மார்க்குன்னு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கான ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்தனால பார்த்தீங்கன்னா கெட் மார்க்குன்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. என் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ரிசல்ட் ரிலீஸ் ஆகின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக திருத்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணலாம். கண்டிப்பாக எலெக்ஷன் காரணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக தெரியும், ரொம்ப ஸ்ட்ரிக்டான திருத்த கிடையாது. கண்டிப்பாக அனைவருக்கும் all the best. Link description கீழே கொடுத்துருக்கேன். நன்றி.